அன்பே சிவம் மனமே குரு என்று உணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி பிரம்மாவும் பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவனோட அடிய முடியும் கண்டறிஞ்சிடணும் அப்படின்னு ஒரு இது பண்ணுறாங்க சரி ஆனால் ரெண்டு பேராலையும் அறிய முடியல சரி இதை சொன்னதுக்கான காரணம் வந்து நம்ம அறிவு என்ன வரைக்கும் என்னென்னா சிவன் தான் பெரியவர் மற்றவங்களாம் தாழ்ந்தவங்க அப்படின்றதுக்காக சொன்ன மாதிரி தெரியல இது அப்போ என்ன காரணமாக இருக்கும் அது ஒரு இது வந்து அறிவால் நம்மளால் கடவுளை அறிய முடியாது அப்படின்றதுக்காக சொன்ன விஷயமா இது எதுக்கு எப்படி சொல்வது திருமலை ரொம்ப அழகாக சொல்லுவார் இறைவனை யாராலையும் அறிய முடியாது ஓரளவுக்கு தான் அதை பற்றி பேச முடியும் முழுமையாக அறிஞ்சும் உலகத்தில் யாரும் கிடையாதுறான்றார் அதனால் சொல்கிறாரு யார் அறிவார் எங் எங்கள் அண்ணல் பெருமையை யார் அறிவார் அதன் அகலமும் நிகழமும் வேறறியாமல் விளம்புகின்றேன் என்றார் மூவாயிரம் வருஷமாக அது எங்கே ஆரம்பம் எங்கே முடிவுன்னு தேடுறா கிடைக்கல எனக்கு அதனால் கடவுள் என்ற விஷயத்தை பத்தி சும்மா வாயில பேசின்னு போலாம தவிர முழுமையான உண்மையான விஷயம் தெரிஞ்சிக்கவும் முடியாது ஏன்னா அதுக்கு ஆரம்பமும் முடிவும் இல்லாத பொருள் அது பத்தி நீ எப்படி முழுசாக தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு திருமூலர் ரொம்ப அழகா சொல்லுவார் அதனால அடிமுடி அப்படின்னா உன் சுவாசம் கால் கட்ட வர வரைக்கும் போகுது அதே சுவாசம் உலகம் உச்சி வரைக்கும் போகுது இல்லையா இது எங்கே ஆரம்பம் எங்கே முடிவுன்னு உன்னால் எங்கே வந்து கண்டுபிடிக்கிறது அப்போது இந்த ஜீவனாக இருக்கப்பட்டது குழந்தையாக இருக்குது மனுஷனாக இருக்கிறான் இந்த ஜீவன் முதுமை பெறும்போது அது சிவமாக மாறுது சிவமாக மாறும்போது அதனுடைய அடிமுடி காண முடியாது மனுஷனால் ஏன்னா பிரம்மானா நீ நானந்தான் பிறப்பை உண்டாக்குறது பிரம்மம் பிறப்பை நம்ம தான் உண்டாக்கிக்கின்னுக்குறோம் அதனால் பிரம்மான்றது நம்ம தான் அதனால் எல்லா தெய்வத்துக்கும் கோவில் உண்டு பிரம்மாவுக்கு தனியாக ஒரு ஒரு ஊராக ஒரு கோவில் கட்டுறது கிடையாது துருபத்தை தனக்குள்ளே கண்டாங்கன்னால் அவனுக்கு காமம் இருக்காது சக்தின்றது உடலு சிவம்ன்றது உயிர் இது ரெண்டு இருந்தால்தான் ஏக்கம் ஒரு உடம்பு செத்து போய் இருந்தால் என்ன பண்ண போகிறத வச்சின்னு உயிர் உடலை விட்டு வெளியே போச்சு அது என்ன பண்ண போகுது ஒன்றுமே இருக்கா ரெண்டு இணைஞ்சால்தான் ஏக்கம் அப்புறம் சாமி ஒரு கல் நாலு செவத்துக்குள்ள கோயிலுன்னு வச்சுக்கலாம் கோயிலுக்குள்ளே போச்சேன்னா தெய்வமாக ஆகுது கடவுளாகுது ஆனால் நான் தினமும் போகிறேன் சாமி ஆனால் எனக்கு உள்ளே கல்லாதா இருக்குது சாமி அது ஏன் காரணம் எப்படி மாற்றணும்னு சொல்லி ஐயா சொல்லியிருக்காரு ஆனால் கல்லாதான் தான் இருக்குது ஒரு கல் கோயிலுக்கு போனா தெய்வமாகுது கடவுளாகுது நான் தினமும் கோயிலுக்கு போகிறேன் ஆனால் உள்ளே கல்லா வச்சுருக்கேன்

கல்லா இருக்குதோ அதே தெய்வத்தில் மிச்சம் மீதியோட கல்லுதான் இங்க எல்லாரும் மிதிக்கக்கூடிய கல்லாவும் சுற்றுச்சோறாவும் இருக்குது இதுக்கு காரணம் என்ன அதுலேயே ஒன்று வணங்குற மாதிரியும் ஒன்று போட்டு மிதிக்கிற மாதிரியும் இருக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா அந்த தெய்வத்தை வணங்கக்கூடிய கல்லாக இருந்தாலும் கூட ஒரு சிற்பி ஒரு தெய்வத்தை கல்லை தேர்ந்தெடுக்கிறான் இந்த தெய்வத்துக்கு எந்த கல்லு வேணும் ஆயிரம் கல்லு இது கல்லு சராசரி மனிதனுக்கு பாறை எல்லாமே கல்லா தெரியும் ஆனால் ஒரு சிறந்த சிற்பிக்கு அது ஆண் கல் தெரியும் அது பெண் கல் தெரியும் எந்த தெய்வத்தை எந்த கல்லில் செய்யணுன்ற அந்த அறிவு அந்த சிற்பிக்கு மட்டும்தான் தெரியும் அவன் என்ன பண்ணுறான் ஓசை உள்ள கல்லை நீர் எந்த கல் ஏதோ ஒரு கல்லை பாறையெல்லாம் தூக்கிணு வந்து எந்த சாமியும் செய்யலை அந்த கல்லில் ஓசை இருக்கா அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி வைக்கிறான் ஏன் ஓசைன்னு என்னது நாதம் ஏன் அந்த நாதம் உள்ள கல்லை அங்கே தேடி வந்து வைக்கிறானா அதுதான் மந்தன சொன்னா எதிரொலிக்கும் கொடுக்கும் ஒரு ரூம் அடிக்க வச்சோம் நான் பேசினா அது எதிரொலிக்குமா எதையும் ஏன்னா அடைப்பு அங்கே அதிகமாகுது அதே ரூமுக்குள்ள இருக்கிற புள்ள எல்லாம் வெளியே போட்டுட்டு கதவை மூடிட்டு நான் போய் பேசணும்னா நான் என்ன பேசணும் அந்த ரூம் அப்படியே பேசுவாங்க ஏன் அதை எதிரொலிக்கக்கூடிய சக்தி அங்கே வந்துச்சு அப்போ ஒரு கல்லு எதுக்காக அங்கே வைக்கிறான் ஒரு கல்லை தெய்வமாக்கி காட்டுறான் அப்படின்னு சொன்னால் வரவங்க வேண்ட போகிறாங்க எதை எதை நினச்சி வேண்ட போகிறாங்க பக்தியோட வேண்ட போகிறாங்க அங்கே நிற்கிற பூஜாரி தினம் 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 உச்சாரணம் பண்ண போறாங்க அந்த உச்சாரணத்தை உள்வாங்கக்கூடிய சக்தி அந்த கல்லுக்கு இருக்கணும் வாங்கி அதோட வச்சுக்க கூடாது அந்த கல்லை குறையோட வரக்கூடிய மனுஷனை நிறைகுடமாக ஆக்கக்கூடிய சக்தியாக அதை மாற்றி கொடுக்கணும் அப்போ அந்த கல்லுக்கு என்ன வேணும் ஓசைன்ற ஒன்று வேணும் என்ன வேணாம் ஓசை வேணுச்சா இது ஏன் உருப்படாம போது அப்படின்னா அந்த ஓசைன்றதை இது இன்னும் உணரல வெறும் கல் வெறும் பாறை அது எப்படி இருக்குதோ தன்னை உணராம எப்படி இருக்குதோ அகலிகை இருந்தாங்களாம் வீட்டுக்கார என்ன பண்றாரு சாபம் விட்டாரு உனக்கு வீட்டுக்காரர் யாரும் தெரியல வந்தவன் யாரும் தெரியாம நீ எப்படி உனக்கு மயக்கம் வரும் உனக்கு கருத்துக்கார சேர்ந்தா இந்த வித்தியாசம் தெரிஞ்சிரு தெரிஞ்சிருக்காதா அப்படின்னு என்ன பண்றாரு அகலிகைக்கு ஒரு சாபம் விடுறாரு என்னன்ன கல்லா போய்டு இப்போ கல்லா போதுன்னு அர்த்தம் எந்த உணர்ச்சியும் இல்லாத ஒரு ஜடமா போன அர்த்தம் அந்த கல்லா போய் ஜகலிய கல்லா போன யார் பாதம் பட்டு அது மாறும் ராமனுன்ற ஒரு தெய்வம் பட் அதுக்கு முன்னாடி ஆயிரம் பேர் போயிருப்பாங்க எவ்வளவு பேர் அது மிச்சிருப்பான் அது மேல உக்காந்து விளையாடிருப்பான் யாரோட இல்லை தீர்மானிக்கப்பட்டது இது நீ கல்லா போகணுன்றது விதி கல்லா போன உன்னை கடவுள் வந்து காப்பாற்றுன்ற விதி எந்த கடவுள் உன்னை வந்து கல்லில் தெய்வமாக திரும்ப உன்னை உருக்கொண்டு வருவான்னா ராமான்ற ஒருத்தன் வருவான்றது விதிக்கப்பட்டது அப்போ ராம யாருக்காக பிறந்தான் ராம யாருக்காக பிறந்தான் அகிலேய கல்லானது எவ்வளோ காலத்துக்கு முன்னாடி ராமன் பிறக்கவே இல்லை ஆனால் என் கல்லான அகலிகை திருப்பி மனுஷி ஆகணும் அப்போ ராம யாருக்காக பிறந்தான் அகலிகா அகலிகா இந்த மாதிரி கல்லா போன எல்லாருக்கும் புறகரம் கடவுள் மனுஷ ரூபத்துல புரியுதுங்களா இதுவும் கல்லா தான் ஐயா நாதம் பாரு ஒண்ணு கொடுக்குறாரு இது வெறும் கல்லா போனா நாலு பேர் நிதிக்கக்கூடிய ஒரு பொருளாயிடும் உனக்குள்ளேயும் ஓசை வந்தால் நீயும் வணங்கக்கூடிய ஒரு பொருளா மாறுவேன்றது தான் சாமி இந்த விஷயம் சரி சாமி அது கல் போச்சு சரி அது ஒரு வாட்டம் அங்கே போயிடுச்சு செற்பி செதுக்கி அதுக்கு வச்சுட்டாரு கடவுள் ஆயிடுச்சு நான் தினமும் போறேன் தினமும் கோயிலுக்கு போறேன் ஆனா உள்ளுக்குள்ள கல்லா இருக்குது ஆமா சாமி தினமும் கோயிலுக்கு போறோம் சாமி எங்க கும்பிடுறோம் எதிரில் வச்சு தானே கும்பிடுறோம் உள்ளுக்குள்ள கும்பிடணும் இல்ல ஒரு கோயில்னாலே சாமி உள்ளே இல்லை உள்ள இருந்தா நான் ஏன் கோயிலுக்கு பார்ப்பறேன் உள்ளே இல்லை சாமி கர்ப்பகிரகத்தில் இருக்கிறாரு ஊந்து கும்பிட்றேன் எதே பஞ்சபூதத்துக்கு அடையாளமாக வெத்தலப்பாக்கு பூ கற்பூரம் வெத்தம் எல்லாத்தையும் திரும்பி படிச்சிடறேன் படைச்சுட்டு பூந்து கும்பிட்டு வந்துடுறேன் ஆனால் இது பக்தியோட ஒரு நிலை மொத்தம் மூணு படிநிலை வச்சுக்கிறாங்க பக்தி யோகம் ஞானம் இந்த பக்தியில் கடவுள் வெளியே இருக்கிறான் அவனை வெளியே நின்று தான் கும்பிட முடியும் யோகத்தில் என்ன பண்ணுறேன்னா வெளியே நிற்கிறது உண்மை அப்படின்னு சொன்னால் கட கல்லில் கடவுள் இருக்கிறது உண்மைன்னு சொன்னால் உனக்குள்ளவும் கடவுள் இருக்கிறான் அப்படின்னு உணர்ந்து தான் இந்த யோகம் அப்போது பக்தியில் கும்புறவனுக்கு எப்பவுமே வெளியே இருக்கிறான் கடவுள் யோகத்தில் போகிறவனுக்கு எப்பவுமே உள்ள இருக்கிறான் கடவுள் சரி இது மட்டும் போதுமா யோகம் பண்ணி எனக்குள்ளே கடவுள் இருக்கிறான் கடவுள் இருக்கிறான்னு சொல்லியிருந்தா போதுமா நான் இதெல்லாம் பாச்சா படிக்காது இந்த பாச்சா இங்கே நடக்காது அப்போ என்ன பண்ணோம் எதை நான் எனக்குள்ளே நான் உணரணும் எதை எனக்குள்ளே நானே இருக்கிறார நம்புறணும் அந்த பொருளாவே நான் ஒரு நாள் மாறணும் அதுதான் ஞானம் அப்போ பக்தியில் இருந்தேன் வெளியே கடவுளை பார்த்தேன் யோகத்தில் எனக்குள்ள பார்த்தேன் ஞானத்தில் நான் அதுவாக மாறினேன் இவ்வளோ ப்ராசஸ் நடந்தால் மட்டும்தான் சாமி ஞானம் வெளியே பார்த்தேன் யாரும் படிக்கல்லாக தான் இருக்கணும் ஒரு நாளும் உள்ளே போய் வணங்கக்கூடிய ஒரு கல்லை மாறவே முடியாது நான் ஏன் மாறலன்னா இதுதான் வெளியே பார்க்குறேன் கடவுளை இந்த இதெல்லாம் மாறி நான் எனக்குள்ள இருக்கிறான் அப்ப எனக்குள்ள இருக்கிற அந்த உண்மைன்னா முதல்ல நான் எப்படி இருக்கிறேன்னு எந்த பொருள் எனக்குள்ள இல்லைன்னா என் பேரை மாற்றிடுவான் பேரினை நீக்கி பிணமென்று வைப்பார் நீரினை மூகி நினைப்போடிவாரு ஒரே நாள் தான் ரொம்ப சோகத்துல இருக்கிறான் இவனை தான் கரைக்கு கொண்டு வர்றது தேமி தேம்பி தேம்பி அழுகிறான் ஐயோ போயிட்டாரு ஐயோ போயிட்டாரு இனிமேல் என்னை யாரை காப்பாத்த இந்த பாவி வேற எதையும் சேர்த்து வைக்காம என்னை நடுத்தர்ல விட்டுட்டான் யார் பொண்டாட்டி அப்பா என்னை எதையுமே சேர்த்து வைக்காம என் நடுத்தர்ல விட்டான் புள்ள ஆயிரம் காசு பணம் இருந்தது யாரு சொந்த பந்தம் யாரையுமே கொடுக்காம பாவி எதையும் அனுபவம் செத்து போயிட்டான் யாரு சொந்தக்காரங்க இவ்வளோ நேரம் ராம கோவிந்தான்னு ஏதோ பேர் சொல்லி கூப்பிட்டவன் இப்போ ஒரே பேர் வச்சு தான் ஒரே நாளில் அப்போது இவ்வளோ நாளாக அந்த பேரை கொடுத்து என்னை இந்த ஒரு பொருள் எது அப்படின்னா என் மூச்சு தான் எனக்கு மரியாதையாக கொடுத்து காப்பாற்றியிருந்தது ஆனால் அந்த மூச்சுக்கு நாம் என்னைக்காக மரியாதை கொடுத்துக்கிறோமா இல்லை அந்த மூச்சு இல்லைன்னா நம்ம மரியாதையாக இல்லை ஆனால் எப்போவுமே நம்ம அதை மதித்ததே கிடையாது எப்பவுமே கவலை வந்த உடனே என்னவோ மூச்சு ஏன் நிதானமாக ஓடலை மூச்சு ஏன் எண்ணங்கள் தடுமாறுது அப்படின்னா முதல்ல மூச்சி நிதானம் யாருக்கெல்லாம் இல்லையோ அவன் மனம்லாம் தடுமாறும் அதனால சொல்லுவாங்க யார் கூட முதல்ல தெரிஞ்சு சேர்ந்துக்கும் தெரிஞ்சு சேரலன்னா அவங்க உனக்கு வரும் ஏன்னா இந்த மூச்சிக்கு ஒரு சக்தி இருக்குது எதோ ஒரு மனசு நினைக்கிறோ அந்த எண்ணங்களை அதை கடத்திக்கின்னு வெளியே கொண்டு போகும் அப்ப மகான்களை போய் பாரு கோயிலுக்கு போய் கும்பிடு நாலு பேர் நலங்குறத்தை போய் சேரு அப்படின்னா அவன் மனசுல இருக்கிற அந்த சிந்தனை அந்த வைராகியம் அந்த ஞானம் அவனோட மனசுல சிந்தனையோடு அவன் வெளியிடற மூச்சு வெளியே வருது ஒருவேளை உனக்கு அது இல்லைன்னா கூட அந்த சுவாசிக்கிற உனக்கும் அது இனிக்கலாம் ஒரு நாள் தான் சேரிடம் அறிந்து சேர் துஷ்டம் கூட போய் சேர்ந்தனா நீ ஒரு நாள் துஷ்டனாக பையன் நல்ல பையன் தான் இருந்தான் திடீர்னு ஒரு நாள் சேஸ்ட மாறுது சேர்ந்து வரையா வர வர சேஷன்லாம் மாறுதே இவங்க இவங்க கூட தான் இருந்தான் ஆனால் ஒரு நடவடிக்கை முதல்ல எங்க சந்தேகம் வருது கூட போய் சேர்ற அப்போ சேர்றவன் மூச்சு உனக்குள்ள பட்டா நீ இருந்தாலும் மாறுவ ஒன்று மட்டும் தெரிஞ்சுங்க ஒரு கெட்டவனாலும் ஆயிரம் நல்லவன கெட்டவனாக மாற்ற முடியும் ஆனா எந்த நல்லவனாலையும் இன்னொரு நல்லவனை உருவாக்கவே முடியாது ரொம்ப ரொம்ப கஷ்டம் சாமி அப்போ ஏன்னா அந்த மூச்சிக்கு அவ்வளவு சக்தி இருக்கும் தான் உன் மூச்சை உனக்குள்ளே ஓடுன்ற கலையை ஐயா கொண்டு வர அனுபவிச்சிருக்கேன் சாமி இதுதான் இந்த உண்மைகள் தான் சாமி நான் புரியும் நமக்கு நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு பிரம்மஸ்ரீ அமித்யான பெருமானின் ஆசியாலே பிரம்மஸ்ரீ அமித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு உள்ளத்திலே திருப்பம் வந்தது கூடிவந்தம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது தேடி தெளிவந்தம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது கூடிவந்தம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது நாடி நாடிவந்தம் சாமியினை நன்மைகளும் வந்தது நாடி நாடிவந்தம் சாமியினை நன்மைகளும் வந்தது கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது பலனும் கிடைத்தது பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு போலி வாக்கும் பற்றி தங்க உலகம் முழுக்க பேச்சு வாங்க வாங்க பக்தர்கள்